கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு ஃபோர்த் ஸ்டேஜ் தாண்டிட்டாங்க, இனி அவ்வளவுதான், காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்றவங்க இந்த 4 மூலிகையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. செம்பருத்தி பூ 50 கிராம் எடுத்துக்கங்க. ஆடாதொடை இலை 50 கிராம் எடுத்துக்கங்க. முருங்கை இலை 50 கிராம் எடுத்துக்கங்க. மணத்தக்காளி இலை 50 கிராம் எடுத்துக்கங்க. நாலுத்தையுமே நிழல்ல காய வச்சு நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கிடுங்க. தினமும் காலையில சாயந்தரம் வெறும் வயிற்றுல 1 டேபிள் ஸ்பூன் பவுடர் எடுத்து போட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அது 1 டம்ளர் ஆனதுக்கு அப்புறம் அதை இறக்கி வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல வெது வெதுன்னு டீ போல குடிங்க. கேன்சர் எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, வாய் கேன்சர், நாக்கு கேன்சர், தொண்டை கேன்சர், நுரையீரல் கேன்சர், எந்த கேன்சர் இருந்தாலும் சரி, நீங்க தொடர்ந்து குடிக்கும் போது உடம்புக்கு தேவையான ரத்தம் வந்து அதிகமா உற்பத்தி ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும்.